அனைவருக்கும் அன்பான வணக்கம். குருவாழ்க, குருவே துணை. திண்டுக்கலை சார்ந்த ஒரு வங்கியில் பணிபுரியக்கூடிய ஒரு அதிகாரி அவர் அவர் தம்முடைய மனைவியின் உடல் நலன் மேம்பாடு குறித்தும் அவருடைய பணியிட மாறுதல் குறித்தும் மற்றும் அவருக்கு மனை அமைய வேண்டியும் சில வழிகாட்டுதல்கள் கோரி என்னிடத்திலே அவருடைய ஜாதகத்தை காட்டினார். அவருடைய ஜாதகத்தை பார்த்து அதனுடைய நவாம்ச கட்டம் மற்றும் திசாபுத்திகளை கணக்கில் கொண்டு பிரசன்னமும் பார்த்து அவருக்கு பசுபதி கோயிலில் உள்ள பெரிய நம்பிகளை தரிசிக்கும்படியும் மற்றும் அங்கு உள்ள கருடன் மற்றும் வரதராஜ பெருமாள் தாயார் லக்ஷ்மி தேவி தாயாரை வணங்கி வரும்படி அவருக்கு பரிந்துரைக்கப்பட்டது. சென்று வந்த சில வாரங்களிலே அவருக்கு அவருடைய சொந்த ஊருக்கு அருகாமையிலே நல்லதொரு மனையும் அவருக்கு கிட்டியது. அதுபோல பணியிட மாறுதலும் அவர் விரும்பிய இடத்தில் கிட்டியது. அவருடைய மனைவியின் உடல் நலத்திலே மேம்பாடும் கிட்டியது. நன்றி, வணக்கம்.